இவ்வளவு நேரம் ஆயிட்டு இவனை காணல இன்னும். வீட்டை வர போகணும். அம்மா பிறகு கொம்புக்கு மண் எடுப்பா. ஒருக்கா மீட் பண்ணிட்டு போவோம்னு சொன்னா வீட்டை போனாலும் பிறகு போர் அடிக்கும். அவனோட கதைக்காம போனேன்டா, பார்க்காம போனான்டா. நான் காணல இன்னும். எங்கதான் போனானோ தெரியா. ஃபோன் பண்ணி பாப்போமா? வேணாம், வரட்டும் பாவம். ரமேஷ் எங்க தாண்டா இருக்கிறாய்? ஆ, அந்த பஸ் வந்துட்டு வாரான் வாரான் வாரான். வடிவான பொட்டி இருந்தான். என்ன என்ன வடிவா இருக்கிறான்? ஐயோ, என்ன கொண்டே பண்றோம், என்ன வடிவா இருக்கிறான். சி, விரட்டும் விரட்டும். இன்னைக்கு சொல்லுவோம் அவன் வடிவா இருக்கிறான்னு சொல்லி நான் சொல்லுவேன். கிடைப்பானா அப்படி ஒரு பாய் ஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நான் பெரிய லக்கி தான். வாரான் வாரான்.
அவள் கிளாஸுக்கு போயிட்டாள். பூங்காக்குலையோ? சும்மா இரு, அவள் அங்கெல்லாம் போக மாட்டாள். அவள் குஞ்சதில் நிமிராம போற பிள்ளைய பற்றி நீ இப்படி சொல்லாத. எந்த பிள்ளை எனக்கு தெரியும் தானே, எந்த பிள்ளையோட குணம் நடி எனக்கு தெரியும் தெரியும் தானே. நீ எந்த பிள்ளைய பற்றி கதைக்க வேணாம் தேவையில்லாம இல்லாம். அவள் கிளாஸுக்கு தான் போயிட்டாள். சரி வை, நான் எதுக்கும் வந்து நான் கேட்குறேன். எதுக்கும் இருக்கா போய் பார்ப்போம். நானும் அவளோட வயசை கடந்து தானே வந்தேன். நான் இவள் சொல்றதையும் நம்பலாம் இருக்கு. ஒருவேளை இவள் போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட நிற்கிறாளோ தெரியா, எதுக்கும் நான் போய் பார்ப்பேன். அவள் சொன்னாளே இவள் இதுக்குள்ளதான் நின்று யாரோடைய கதைச்சு கொண்டிருந்தேன்னு சொன்னால் நான் ஜூஸ் அதுக்குன்னு காண இல்லை. இந்த இருக்குது நான் பெத்த செம்மறி. என்ன கதைக்கிறாள்ன்னு பார்ப்போம். ஒட்டி இருந்தேன் கொஞ்சம் முடிச்சிருந்துதான் பார்ப்போம்.
ஏன் இவ்வளவு லேட் வேற?
பஸ்லேயே தெரியும் தானே.
ஆ, இந்த கலர் டிஷர்ட் வடிவா இருக்கு உங்களுக்கு.
ஓ thank you.
பிறகு
அப்புறம் என்ன குடிக்க போகிற? ஐஸ்கிரீம் வேணுமா, சோடா வேணுமா?
சீ சீ ஒன்றும் வேணாம். இப்பதான்டா ரைஸ் சாப்பிடணும். ஒன்றும் வேணாம் வேணாம், பசிக்கிறேன், நான் டயட்ல இருக்கிறேன்.
டயட்டில் இருக்கிறியா, மெலிய போறியா?
ஓ சும்மா குண்டம்மா குண்டம்மான்னு எல்லாரும் சொல்லி நம்ம இப்போ கொஞ்சம் ஒரு பத்து கிலோ குறைப்பவான்னு சொல்லி.
சரி, இவனை குண்டு தான் வடிவு நீ.
அச்சோ, thank you.
தெரியுமா உங்களுக்கு? நான் இப்ப எல்லாம் நானாவே இல்லை. எனக்கு படுத்தாலும் நித்திர வருது இல்ல. வளமையாவே நான் விடியல் எழும்பினா எங்களோட அப்பாட போட்டோல முழிப்பேன். இப்ப எல்லாம் போன்ல உங்களோட போட்டோ வால்பேப்பரை வச்சுட்டு நான் உங்கள தான் முழிக்கிறேன். நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க வசியம் பண்ணிட்டீங்களா என்னைய?
ஓ வசதியாக செஞ்சு போனதுல.
சி, நீங்க ஏதோ செஞ்சுட்டீங்க. நான் வீட்டை தனியா சரி அம்மா எல்லாம் சொல்றா தெரியுமா, நான் நித்திரையில தனியா சிரிக்கிறேனா, உனக்கு என்னடி விசராண்டு எல்லாம் அம்மா கேட்குறான்.
ம்
நீங்க என்ன செஞ்சுட்டீங்க என்ன?
ஆ
நான் கிளாஸுக்கு போனா எனக்கு புத்தகத்தை இருந்தா படிக்க மனசு வருது இல்ல. என்னண்டாலும் உங்களோட நினைப்பாவே இருக்கு. நான் தெரியா நான் வேற போறேன் உங்களோட, நீங்க கூட்டிக் கொண்டு போங்க. என்ன
எங்கே ஓட்டின்னு போகிறது?
உங்களோட வீட்டை கதைங்க, நீங்க தான் என்ன தானே கல்யாணம் கட்ட போறீங்க. அப்ப என்ன உங்களோட வீட்டை கதைங்க, நான் அப்படி ஒரு பிள்ளைய விரும்புறேன், ம் கல்யாணம் கட்டி வைங்க. உங்களோட வீட்டை கதை உங்களோட அம்மா அப்பாட கதைச்சு என்ன கூட்டிட்டு போறீங்க, போக மாட்டீங்களா?
இப்படி பார்த்தா நான் எத்தனை பிள்ளைகள் கட்டணும்?
எதுவும் சொன்னீங்களா?
சீ இல்லை, நான் ஒன்றும் சொல்லல.
ஆ அதுதான் எனக்கு அந்தரமா இருக்கு. நான் எனக்கு வீட்டை இருக்கவே விருப்பம் இல்லை. என் நீங்க என்ன என் நீங்க என்ன என்ன உங்கள் உங்களோட என்னைய கூட்டிட்டு போங்களேன் ப்ளீஸ்.
அப்போ இல்லை, வீட்டு இருக்க விருப்பம் இல்லாட்டி.
எனக்கு எனக்கு விருப்பமே இல்லை. நான் உங்களை I love you, நான் உங்களை விரும்புறேன், கூட விரும்புறேன். நீங்க
சரி சரி அழாத, இப்போ அதில் படி படித்து படிப்ப முடி, அது அப்புறம் யோசிப்போம் எல்லாத்தையும்.
படிப்பு படிக்கலாம் தானே எப்போ. நான் வேற போறேன் உங்களோட, நீங்க என்ன கூட்டிக்கொண்டு போங்க. எனக்கு வீட்டு அம்மா அப்பா ஒருத்தருமே வேணாம். எனக்கு வீட்டை இருக்கவே பிடிக்கல. எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு. என்னைய கூட்டிட்டு போக மாட்டீங்களோ நீங்க? அம்மா நெஞ்சு வரா. ரமேஷ் நில்லு, ரமேஷ் டேய் நில்லுடா. ஐயோ
ஏய் என்னடி செய்யறீங்க?
அம்மா என்னம்மா
அப்படி அந்த விமலா சொன்னதும் சரியா தான் இருக்கு. என்னடி என்னடி இதுக்கு செய்யறா?
என்ன உங்களுக்கு? நான் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். நான்
என்னடி ஃப்ரெண்டை பார்க்கணும்? அவங்கள ஆக்கள் நிக்கலாம். இன்னும் வளர்த்த வளர்ப்புக்கு எதுவுமே இதோடு நீ குசு குசுண்டு கதைச்ச நீ பவுனுக்குள்ள அடி வெச்சிட்ட மூடிக்கொண்டுக்கே நான் ஏதோ பாடமாக்குறாள் நினைச்சேன். நான் இதோடி கதைச்சு கொண்டு இருந்திருக்கிறான். வாடி மரியாதையா எழும்பி அங்க ஆக்கள் வாங்கினா நான் டீசெண்டா வலிக்கிட்டு இப்ப போனேன் நான் டவுனுக்கு. இந்த மானம் மரியாதைலாம் எட்டுமா உன்னால போகுதடி, கப்பல் ஏறி போகுதடி. வாடி முதல் வீட்டை உனக்கு இச்சுக்கு வீட்டதானா? விழும்படி விழும்படி. அடியே இனி நீ போயிலையோடி வீட்டை.
அம்மா எழும்புறேன் அம்மா.
விழும்படி முதல். என்னடி அம்மான்றா? அங்கப்பா ரெண்டு போதும் கொரலா மாதிரி இவ்வளோ நீ கதைச்ச நீ. அடி உங்க அளவுக்கு இந்த குரங்கோட கதைச்சிருக்கிறாளடி. அடி நாயே, எப்ப பார்த்தாலும் கொப்பற்ற மூஞ்சையில முழிப்பன் முழிப்பன் என்று சொல்ற நீ இந்த குற்றங்கண்ட மூஞ்சிலையோடி நீ முழிக்கிற. அதானே பார்த்தன். வாடி முதல் எழும்படி குண்டமா, வாடி எழும்படி முதல் எழும். உனக்கு இதுக்கடி உலக்கு. அடியே அங்க எல்லாரும் பாக்கினமடி. உன்னை இப்படியோடி எருமா வளர்த்தனா? ஆ செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்து எழும்படி முதல் வாடி முதல் வாடி முதல்.
நீங்க போங்க, நான் வரேன், போங்க. நீங்க போங்க வாரன்.
அடியே ஜனங்கள் பாக்குதடி, எனக்கு மரியாதை போகுதடி.
நீங்க போங்கம்மா.
வாடி முதல்
அம்மா நீங்க போங்கம்மா வாரன். நீங்க போங்க வாரன். என்ன பழக்கம்மா, போங்க வாரன்.
வாடி, உனக்கு உலக்குறன் வா வா.
நீங்க போங்க வாரன்.
எல்லாம் கொப்பர் கொடுத்த இதான் உனக்கு.
போன வாரன் மடு அடிக்கிறியா இதுக்குண்டைக்கு அவளுக்கு.
ஐயையோ, இவனையா இவ்வளவு காலம் விரும்பினான். அம்மாவை கண்டுட்டு இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டான் படுபாவி. இவன் கடைசியா லவ்வும் இல்ல, வீட்டையும் மாட்டிட்டு கொண்டு போந்த மனசு கொப்பரிட்ட போய் சொல்லணும். அப்பா அன்றைக்கு என்ன சம்பளம் உடிக்க போறேன், எனக்கு என்னோட வீட்டை போறது? கடவுளே, நான் இங்கே ஓடி போக போறேன் தனியே. செத்த நண்டைக்கு.